அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள். ஒரு முருக பக்தரா இருந்துட்டு திருச்செந்தூர் முருகனை பற்றி தெரிஞ்சுக்கல அப்படின்னா எப்படி? கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல்கள் தான் இது. ஸோ இப்போதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. முருகனை பற்றின தகவல்கள் உங்களுக்கு முழுமையா தெரியணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர்ல பாலசுப்ரமணிய சுவாமி, சண்முகர் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூலவர்கள் இருக்கிறாங்க. பாலசுப்ரமணிய சுவாமி கிழக்கு திசையை பார்த்தோம், சண்முகநாதர் தெற்கு திசையை பார்த்தோம் அருள்பாலிக்கிறார். திருச்செந்தூர்ல வீரவாகு தேவர் காவல் தெய்வமா இருக்கிறாங்க. இதனால இந்த தலத்துக்கு வீரவாகுப்பட்டினம் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. திருச்செந்தூர் தலத்துல டெய்லி வீரவாகு தேவருக்கு பூஜை பண்ணதுக்கு அப்புறம்தான் மூலவருக்கு பூஜை நடத்துவாங்களாம். மூலவர் பாலசுப்ரமணியருக்கு தினமும் தூய வெள்ளை நிற ஆடை அணிவிக்கப்படுது. சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிற ஆடை அணிவிக்கப்படுது. மூலவருக்கு பின்புறம் சுரங்க அறை இருக்கு. அங்க முருகப்பெருமான் பூஜித்த பஞ்சலிங்கத்தை நம்ம பார்க்கலாம். இந்த அறைக்கு பாம்பறை அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. திருச்செந்தூர் கோயில்ல இடது பக்கத்துல வள்ளி குகை இருக்கு. யாருக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க இந்த குகைக்கு முன்னாடி இருக்கிற சந்தன மலையில தொட்டில் கட்டுனா நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிட்டும். திருச்செந்தூர் தலத்துல சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் அப்படின்னு சொல்லி நான்கு உற்சவர்கள் இருக்கிறாங்க. திருச்செந்தூர் கோயில் கோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஒன்பது அடுக்குகளை கொண்ட இந்த கோபுரம் நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டது. திருச்செந்தூர் முருகனே போற்றி என்ற தலைப்பில் அருணகிரிநாதர் எண்பத்தி மூணு திருப்புகழ் பாடியிருக்கிறாரு. இந்த பாடல்களை யாரு பக்தி சிரத்தையோட பாடுறாங்களோ அவங்க செய்த பாவங்கள் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். திருச்செந்தூர் கோயில் பிரணவ மந்திரமா ஓம் அப்படின்ற வடிவத்துல அமைஞ்சிருக்கு. மூலவருக்கு தங்க அங்கி அணிவிக்கணும் அப்படின்னா பக்தர்கள் கட்டணம் செலுத்தி தங்க அங்கி அணிவிக்கலாம். இந்த வழிபாட்டின் போது முருகருக்கும் பரிகார தெய்வங்களுக்கும் தங்க அங்கி, வைரவேல் அணிவிக்கப்படும். திருச்செந்தூர் கோயில்ல இருக்கிற சண்முக விலாசம் அப்படின்ற மண்டபம் நூத்தி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டது. நூத்தி இருபத்தி நாலு தூண்கள் இந்த மண்டபத்தை தாங்குது. திருச்செந்தூர் கோயில் மூலவர் முன்னாடி இருக்கிற இடம் மணியடி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த இடத்துக்கிட்ட நின்னு பாலசுப்ரமணியரை நம்ம தரிசிக்கிறது ரொம்பவே விசேஷம். நாழி கிணறு இருபத்தி நாலு அடி ஆழத்துல இருக்கு. இந்த இடத்துல நீராடினதுக்கு அப்புறம்தான் கடல்ல நீராடணும் அப்படின்றது ஒரு ஐதீகம். திருச்செந்தூர் கோயில் திருப்பணிக்காக மௌனசுவாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுக சுவாமி இந்த மூவரும் தங்களுடைய வாழ்நாள அர்ப்பணித்ததா சொல்றாங்க. அவங்களோட சமாதி நாழிக்கிணறுக்கு பக்கத்துல இருக்கு. தமிழகத்துல முதன் முதல்ல நாகரிகம் தோன்றிய நகரத்துல திருச்செந்தூர் ஒண்ணு. முருகப்பெருமானோட போரிட்ட படைவீரர்கள் ஐயனார்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. திருச்செந்தூர் கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்தே இருக்கிறதா வரலாற்று ஏடு சொல்லுது.
இந்த திருத்தலம் மன்னார் வளைகுடா கடலோட கரையோரத்துல அலைகள் தழுவ அமைஞ்சிருக்கிறதுனால அலைவாய் அப்படின்ற பேர் சொல்லி அழைக்கப்படுது. இந்த கோயிலுக்கு போற வழியில தூண்டுகை விநாயகர் கோயில் இருக்கு. இந்த விநாயகரை வணங்கினதுக்கு அப்புறம் தான் முருகப்பெருமான வணங்கணும். இந்த திருக்கோயிலோட பன்னிரு சித்தர்கள்ல எட்டு சித்தர்கள் சமாதியா இருக்கிறதா சொல்லப்படுது. முருகப்பெருமானோட வெற்றிவேல் மாமரமாக மாறி நின்ற சூரபத்மனை பிளவுபடுத்திய இடம் திருச்செந்தூர்ல இருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்துல கடற்கரை ஓரமா இருக்கிற மாப்பாடு அப்படின்ற இடம். அலைவாய் வெற்றி நகர், வியாழ சேத்திரம், அலைவாய் சேரல், செந்தில், திரிபுவல மாதேவி, சதுர்வேதி மங்கலம், சிந்துபுரம், ஜெயந்திபுரம், வீரவாகுப்பட்டினம். திருச்செந்தூரை இந்த மாதிரியான பேர் சொல்லி அழைச்சிட்டு இருந்தாங்க. முருகனோட ஆறு படை வீடுகள்ல இது இரண்டாவது படை வீடு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனா இதுதான் முதல் படை வீடு அப்படின்ற குறிப்புகளும் இருக்கு. முருகனோட அவதார நோக்கமே அசுரர்களை அழிக்கணும் அப்படின்றது தான். திருச்செந்தூர்ல அந்த அவதார நோக்கம் பூர்த்தியானது. அதனாலதான் முருகனோட தலங்கள்ல திருச்செந்தூர் தலம் தெய்வீக சிறப்பும் தனித்துவம் கொண்டதாகவும் கருதப்படுது. முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள்ல மிகப்பெரிய கோயில் கொண்ட தலம் என்ற சிறப்பு திருச்செந்தூர் கோயிலுக்கு இருக்கு. முருகன் சிவந்த நிறம் உடையவன் அப்படின்றதுனால செந்தில் அப்படின்ற பேரும் இந்த தலத்துக்கு இருக்கு. திருச்செந்தூர் ஊரோட மத்தியில சிவகொழுந்தீஸ்வரர் கோயில் இருக்கு. இதுதான் ஆதிமுருகன் கோயில் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அருணகிரிநாதர் அவரோட பாடல்ல பல இடங்கள்ல திருச்செந்தூரை குறிப்பிட்டிருக்காரு. திருச்செந்தூரை மகா புனிதம் தங்கும் செந்தில் அப்படின்னு சொல்லி போற்றி பாடியிருக்காரு. திருச்செந்தூர் கோயில் ராஜகோபுரம் வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டு தான் இருக்கும். சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் தெய்வானை திருமண நாள்ல மட்டும்தான் அந்த வாசல் திறக்கப்படும். திருச்செந்தூர் கோயில்ல நடக்கிற பூஜைகள்ல விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு சொல்ற நிர்மால்ய பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியமான பூஜை. திருச்செந்தூர் முருகருக்கு படைக்கப்படும் நிவேதன பொருட்கள்ல சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கல்கண்டு, பேரிச்சம்பழம், பொரி, தோசை, சுகியன், தேன்குழல், அதிரசம், அப்பம், பிட்டமுது, தினை மாவு, ஸோ இது எல்லாமே நிவேதனமா படைப்பாங்க. உச்சிக்கால பூஜைக்கு முன்னாடி இலை போட்டு அதுல சாதம், மோர்க்குழம்பு, பருப்பு பொடி, நெய், தயிர் இதெல்லாம் அந்த இலையில வச்சு தீர்த்தம் தெளிச்சதுக்கு அப்புறம்தான் மூலவருக்கு போற்றிகள் பூஜை தொடங்குவாங்க. இரவு பூஜையில பால், சுக்கு, வெந்நீர் இதை நிவேதனம் செய்வாங்க. சண்முகருக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு திருமுழுக்கு மட்டுமே நடக்கும். திருச்செந்தூர் கோயிலுக்கு ஐஎஸ்ஓ சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு. இந்த தலத்துல இருக்கிற கோயிலோட வெளி பிரகாரங்களோட தூண்கள்ல கந்த சஷ்டி கவசம் எப்படி எழுதியிருக்காங்களோ அதே மாதிரி உள் பிரகாரங்கள்லையும் தல வரலாற்றை சொல்ற வரைபடங்கள் அமைச்சிருக்காங்க. திருச்செந்தூர்ல உச்சிக்கால பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மணி அடிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் சாப்பிடுவாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இருநூத்தம்பது வருஷம் பழமையான அந்த நூறு கிலோ எடை கொண்ட அந்த பிரம்மாண்ட மணி இப்போ ராஜகோபுரம் ஒன்பதாவது அறையில பொருத்தப்பட்டிருக்கு. சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமான் தாமரை மலர் கொண்டு சிவபூஜை செய்ததா சொல்லுது புராணம். அதை உணர்த்துற வகையா மூலவரோட சிலையில வலது கையில தாமரை மலர் இருக்கும். முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம் நடக்கும். ஏழாம் நாள் முருகன் தெய்வானை திருமணம் நடக்கும். அதுக்கு அப்புறம் அஞ்சு நாட்கள் கல்யாண ஊஞ்சல் சேவை நடக்கும். ஆவணி திருவிழாவின் போது முருகப்பெருமான் சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த மும்மூர்த்திகளோட அம்சமா காட்சி தருவாரு. திருச்செந்தூர்ல டெய்லி உச்சிக்கால பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்து மேலதாளத்தோட எடுத்துட்டு போய் கடல்ல கரைப்பாங்களாம். அதுக்கு பேரு கங்கை பூஜை. மூலவருக்கு போற்றிமார், சண்முகருக்கு திரிசுந்தரர், திருமாலுக்கு வைணவர்கள் அப்படின்னு சொல்லி தனித்தனியா மூணு இடத்துல நைவேத்தியம் தயாரிக்கிறாங்க. திருச்செந்தூர் கோயில் தங்கத்தேர்ல அருங்கோண வடிவத்துல அறுபடை வீட்டு முருகன் சிலை இருக்கும். சஷ்டி தகடுகள்ல ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரம் எழுதப்பட்டிருக்கும். கந்த சஷ்டி அப்படின்னா கந்தவேலுக்குரிய ஆறாவது நாள் அப்படின்ற பொருள். மாறாத உடல் அழகும் மாறாத உள்ளத்தழகும் என்றும் இளமை நிலையும் கொண்டிருப்பவன் திருமுருகன். சிவப்பு, கருப்பு, மஞ்சள், நீலம், பச்சை அப்படின்னு சொல்லி ஐந்து நிறங்கள் கொண்ட வண்ணமயில் ஏறி வருபவர் திருமுருகன். யோகம், போகம், வேகம் அப்படின்னு சொல்லி மூணு வகையான வடிவங்களை கொண்டிருப்பவர் திருமுருகன். திருச்செந்தூர்ல ஒரு தின உபவாச விரதம் இல்லாதவங்க யாரா இருந்தாலும் சரி, அவர் ஜனனம் முதல் மரணம் வரைக்கும் தவம் செஞ்சாலும் எந்த ஒரு பலனும் இருக்காது. எல்லாருக்கும் முருகப்பெருமானோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். ஸோ கட்டாயம் இந்த இன்ஃபர்மேஷனில் சில இன்ஃபர்மேஷன் சிலருக்கு தெரியும், சில இன்ஃபர்மேஷன் சிலருக்கு தெரியாது. ஸோ கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.